Odisha மாநிலத்தில் மக்களவைத் தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒரு சேர நடைபெற்று வருது. 21 மக்களவை தொகுதிகளும் 147 சட்டமன்ற தொகுதிகளும் கொண்ட ஒடிசால காங்கிரஸ், பிஜு ஜனதா தளம், பாஜகன்னு மும்முனை போட்டி நிலவிட்டு வருது. கடந்த 2019 மக்களவைத் தேர்தலில் பிஜு ஜனதா தளம் 12 தொகுதிகளையும் பாஜக 8 தொகுதிகளையும் காங்கிரஸ் ஒரு தொகுதியும் தான் கைப்பற்றுச்சு. மாநிலத்துல 112 தொகுதிகளை கைப்பற்றி பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சது naveen patnaik தலைமையிலான பிஜு ஜனதா தளம். இந்த நிலையில தான் வர ஜூன் 4க்கு அப்புறம் ஒடிசால பாஜக கொடி தான் பறக்கும்னு, ஜூன் 10ஆம் தேதி பாஜக அரசு ஆட்சி அமைக்கும்னு ஸ்ட்ராங்கா பிரச்சாரம் செய்துட்டு வராங்க பாஜக. அது மட்டும் இல்லாம நவீன் பட்நாயக்கு ரைட் ஹேண்டா இருக்க vk pandian மேல சரமாரியா விமர்சனங்களையும் அள்ளி வச்சுட்டு வராங்க. ஒடிசால பாஜகவுக்கு ஓரளவு பேஸ் இருக்கிறதுனால நேரடியா பிஜு ஜனதா தளத்தோட மோதிட்டும் வராங்க. இந்த சூழல்ல தான் பாஜக ஒடிசால செய்திருக்க 9 தவறுகள் பாஜகவை அங்க ஷைன் பண்ண விடாதுன்னு உறுதியா சொல்லியிருக்காரு vk pandian. முதலாவதா odisha மக்களோட சென்டிமெண்டா இருக்க பூரி ஜெகநாதரை தேர்தல் பிரச்சாரத்துல இழுத்தது. ஜெகநாதரே மோடியோட பக்தர்னு பூரி வேட்பாளர் சொன்னது ஒடிசால மக்கள் மத்தியில பெரும் அதிருப்தியை உருவாக்கி இருக்கு. இரண்டாவதா தேர்தல் பிரச்சாரத்துல odisha முதலமைச்சர் naveen patnaik மேல அநாகரிகமான விமர்சனங்களை பாஜக தொடர்ந்து முன் வச்சது மக்கள் மத்தியில கோபத்தை உருவாக்கி இருக்கு. மூன்றாவதா 2018ல இருந்து ஒடிசால நவீன் தலைமையிலான அரசு பிஜு ஸ்வஸ்திகா கல்யாண் யோஜனாங்கிற பொருளாதாரத்துல ரொம்ப நலிவுற்று இருக்க 70 லட்சம் குடும்பங்கள் இந்த திட்டம் மூலமா பயனடைஞ்சிட்டு வராங்க. ஆனா பாஜகவோ நாங்க வந்தா அந்த திட்டத்தை நீக்கி ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை அமல்படுத்துவோம்னு சொல்லிட்டு வராங்க. இதுவும் odisha மக்கள் மத்தியில பெரும் அதிருப்தியை உருவாக்கி இருக்கு. நான்காவதா மாணவர்களோட கல்விக்கான உதவித்தொகை, பழங்குடியின மாணவர்களுக்கான பல வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்திட்டு வருது naveen patnaik அரசு. ஆனா பாஜக இந்த திட்டங்களுக்கு என் கார்டு போடுவாங்கன்னு மக்கள் மத்தியில பயம் நிலவிட்டு இருக்கு. ஐந்தாவதா மற்ற மாநிலங்கள்ல பாஜக மத நல்லிணக்கத்தை குலைக்கிற வகையில பிரச்சாரங்கள்ல பேசிட்டு வர்றது odisha மக்கள் மத்தியில பதட்டத்தை உருவாக்கி இருக்கு. ஆறாவதா ஒடிசால பாஜக நுழைஞ்சா சிறு குறு வியாபாரிகள் பாதிக்கப்படுவாங்கன்னு மிரட்டி காசு வசூலிக்கும் கலாச்சாரம் வரும்னு பயப்படுறாங்க மக்கள். ஏழாவதா ஒரு குவிண்டல் நெல்லுக்கு 3100 ரூபாய் அளிப்பதா பாஜக வாக்குறுதி சொல்லியிருக்கு. ஆனா அதை செயல்படுத்த முடியுங்கிற நம்பிக்கை மக்களுக்கு இல்ல. எட்டாவதா சூரிய சக்தி மின்சாரம் கொடுக்கறதா வாக்குறுதி கொடுத்திருக்கு பாஜக. ஆனா அது சாத்தியம் இல்ல. ஏற்கனவே பிரதமரோட உஜ்வாலா திட்டத்தோட பயனாளிகளுக்கு வழங்கப்படுற ரீஃபில்லிங் ஆண்டாண்டு குறைஞ்சிட்டு வருது. சோ அதே தான் இந்த திட்டத்துக்கும் வரும்னு மக்கள் உஷாரா இருக்காங்க. ஒன்பதாவதா ஒவ்வொரு பெண்ணுக்கும் ரூபாய் 50,000 கொடுப்பதா பாஜக வாக்குறுதி கொடுத்திருக்கு. ஆனா அதை செயல்படுத்த 1 லட்சம் கோடி ரூபாய் வேணும். அது பிராக்டிக்கலி சாத்தியம் இல்லைன்னு மக்களுக்கு தெரியும். இப்படி நடைமுறைப்படுத்த முடியாத வாக்குறுதிகள், தேர்தல் பிரச்சாரத்துல சர்ச்சையான பேச்சுக்கள், இவற்றாலேயே இந்த தேர்தலில் ஒடிசால பாஜக பெரிய சரிவை சந்திக்கும்னு சொல்லியிருக்காரு vk pandian.